ஏப்பா, கோயிலுக்கு நடந்து போயிட்டு வந்தது காலெல்லாம் ரொம்ப வலிக்குது. கொஞ்ச நேரம் குறுக்க சாய்க்கலான்னு பார்த்தனைக்கு இனிமே சமையல் வேற செய்ய வேண்டியது இருக்கு. சுந்தரேகா, சுந்தரேகா, என்னது நம்ம வீடு மாதிரி வந்துட்டோமா? இல்லையே, சரியான வீட்டுக்கு தானே வந்திருக்கோம். வாமா நிலா, உங்களுக்கு எப்படிக்கா என் பேர் தெரியும்? ஒருவேளை சுந்தரிக்கா உங்ககிட்ட என் பேரை சொன்னாவளோ? ஏ நிலா, நான் தான் உன் சுந்தரி அக்கா. பார்க்க அடையாளமே தெரியலையா? சுத்தமா அடையாளம் தெரியலக்கா. என்னடி சொல்ற, சுத்தமா தெரியலையா? எடி, காலையில கோயிலுக்கு போறதுக்கு முந்தி தான் குளிச்சிட்டு போயிருந்தேன். அதை எப்படிடி நான் உனக்கு சுத்தமா தெரியாம இருப்பேன்? ஏக்கா, நான் அதை சொல்லல, உங்களை பார்க்க எனக்கு சுந்தரி அக்கா மாதிரியே தெரியல. ஓ, அதை சொல்லுதியா? இதை நீ முதல்ல சொல்லியிருக்க கூடாது. என்னக்கா இது, நீங்க இன்னைக்கு கெட்டப்ப மாத்தி வித்தியாசமா இருக்கிய? அதுவாடி, எல்லாத்துக்கும் காரணம் இந்த மீன் தான். இன்னைக்கு காலையில கோயிலுக்கு கிளம்புனோமா, இந்த மீன் இருக்கால அவ தான் அம்மா இதை மாட்டுங்க அதை மாட்டுங்கன்னு சொன்னா. நான் வேண்டான்னு எவ்வளோ சொல்லியும் கேட்கல, அவளத்தையும் அவளே எடுத்து மாட்டி விட்டுருக்கா. இப்போ கொஞ்சம் மிஞ்சி தான் வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம், அதான் களத்தில். இது கூட உங்களுக்கு நல்லா தாங்க இருக்கு. ஆமா நீல, கோயில வச்சு பார்த்தவே எல்லாரும் இப்படித்தான் சொன்னாவ. பிள்ளைகள் எங்க காணக்கல்ல, உள்ள ரேணு ஜூலியும் சாப்பிட்டுட்டு இருக்காவ. மீனு எங்க அக்கா கூட அவிய வீட்டுக்கு போயிட்டா. நீ அனாவசியமா வீட்டு பக்கம் வர மாட்டியே, என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா? இவ்வளோ நேரம் நான் உங்ககிட்ட கதை விட்டுட்டு இருந்ததுல நான் என்னத்துக்காக வந்தேங்கிறதே சொல்ல மறந்து இருந்திருக்கேன். எங்கள் வீட்டுக்கார இன்னைக்கு காலையிலே chicken வாங்கி தந்துட்டு அவைய அம்மையை பார்க்கணும் ஊருக்கு போயிட்டாவ. இப்போ கிச்சனில் போய் chicken குழம்பு வைக்கலான்னு பார்த்தா chicken masala இல்லைக்கா. இந்த மலர்கிட்ட போய் masala கேட்கலான்னு பார்த்தானைக்கு அவளும் வீட்டில் இல்லைக்கா, அவிய அம்மையை பார்க்கணும் ஊருக்கு போயிட்டாலாம். உங்கள் வீட்டில் chicken masala இருந்ததுன்னா எனக்கு ஒரு பாக்கெட் தாங்கக்கா. ஒரு பாக்கெட் masala கிடக்குதோ இல்லையே எனக்கு தெரியலையே, உள்ளே போய் இருக்குதான்னு பார்த்து எடுத்துட்டு வரேன். ஏக்கா, நீங்கள் சக்தி masala தானே வாங்குவியே? எனக்கு அதெல்லாம் தெரியாது நீலா. மீன் அப்போ masala பாக்கெட் வாங்கிட்டு வருவாங்களா, அதெல்லாம் வண்டு விழுந்துடக்கூடாதுன்னு அதை வெட்டி ஒரு டப்பாயில் தட்டி வச்சிருவேன். ஏக்கா, நீங்கள் அப்போ என்ன மசாலான்னே பார்க்க மாட்டீங்களா? எதுக்கு பார்க்கணும்? அவையே வாங்கிட்டு வர கவரில் chicken படம் போட்டிருந்தா அதை ஒரு டப்பாயில் தட்டி வச்சிருவேன். அதே இது மட்டன் படம் வச்சுருந்தா இன்னொரு டப்பாயில் போட்டு வச்சிருவேன். நீங்கள் முழு பாக்கெட் வச்சுருந்தீங்கன்னா அதை நான் இப்போ வாங்கிட்டு போயிட்டு அப்புறமா உங்களுக்கு ஒரு முழு பாக்கெட் வாங்கி தரலான்னு பார்த்தேன். நீங்கள் தட்டி வச்ச மசாலாவை தந்தீங்கன்னா நான் எப்படிக்கா திருப்பி தர முடியும்? நீ திருப்பி தரேன்டா நிலா, கொஞ்சம் நீ இதில் இரு, நான் உள்ளே போய் எடுத்துகிட்டு வரேன். ஏக்கா, நான் சிக்கனை மூடி வைக்காம வந்துட்டேன். பூனை எதுவும் எடுத்து தின்றக்கூடாது, நான் போய் மூடி வச்சுட்டு வரேன். நான் வரதுக்குள்ளே நீங்கள் மசாலாவை ஒரு கிண்ணத்தில் எடுத்துகிட்டு வாங்க. சரிக்கா, நான் போயிட்டு வரேன். சரி, உள்ளே போய் ஒரு கிண்ணத்துல மசாலாயை எடுத்துட்டு வருவோம். என்னடி நீங்க உள்ளதானே இருந்து தின்னுட்டு இருந்தீங்க, எப்போ வந்தியே? நான் நீங்க இங்க இருந்ததை பார்க்காம எந்திரிச்சு போயிருந்தோம்னா உங்களை மிதிச்சிட்டு கீழே விழுந்து கிடந்திருப்பேன்.
எம்மா, நாங்க டிவி பார்த்துட்டு poori சாப்பிட்டுட்டு இருந்தோமா, அப்ப கரண்ட் போயிட்டு. அதான் நாங்க சாப்பிடறதுக்கு இங்க வந்தோம்.
அதுக்கு ஏன்டி தரையில உட்காந்து சாப்பிடுதே? இந்த சோபாலயாவது உட்காந்து சாப்பிடலாம்ல.
நாங்க சோபால உட்கார்ந்து சாப்பிடறதுக்கு தான் வந்தோம் சுந்தரி ஆண்டி. நீங்க இருந்தீங்களாம்மா? உங்களுக்கே இடம் பத்தாது, அதனால தான் நாங்க கீழ இருந்துட்டோம்.
கரண்ட் போயிட்டா masala எப்படி அரைக்க?
அம்மில அரைங்கம்மா, உடம்பு குறையும்.
அம்மில அரைக்க வேண்டிய அவசியமே இல்லை, கரண்ட் வந்துட்டு.
ஐ, கரண்ட் வந்துட்டா, நாங்க போயிட்டு வரோம்.
கரண்ட் வந்துன்னு சொன்னோடனே மாயமா மறைஞ்சு போயிட்டாள்வளா. நிலா வர்றதுக்குள்ள உள்ள போய் மசாலாயே எடுப்போம். சுந்தரிக்கா, யார் வந்திருக்கா? masala எடுத்து கொண்டு வச்சிருப்பாவ, வாங்கிட்டு போயிடலான்னு வந்த அன்னைக்கு இவியில காணையில. ஏக்கா, நான் தான் நிலா வந்திருக்கேன். நிலா கொஞ்சம் இரு, நான் இப்ப வாரேன். நிலா இந்தா வாங்கிக்க. என்னக்கா இவ்வளோ masala கொண்டு வந்திருக்கிய? உனக்கு இவ்வளோ masala வேண்டாமா? இருக்கட்டுக்கா, பரவாயில்ல. நீங்க ஆசையா தந்திருக்கிய, நான் வச்சுக்கிட்டேன்க்கா. இந்த மசாலாவை வீட்டுக்கு கொண்டு போயிட்டு அப்புறமா இந்த கிண்ணத்தை கொண்டு தரேன்க்கா. அவசரம் இல்லை நிலா, அப்புறம் பையன் பொறுமையாவே கொண்டு வந்து தா. சரிக்கா, நான் போயிட்டு வரேன். சரிம்மா, போயிட்டு வா. எப்பா நேரம் ஆயிட்டு, திரும்ப கரண்ட் போகிறதுக்குள்ள மசாலாயே அரைப்போம். masala அரைச்ச உடனே இந்த மேக்கப்பை கலைக்க வழியை பார்க்கணும். உள்ள போய் வேலையை பார்ப்போம்.